வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஒன்று சொல்லப்பட்டது, நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது கிட்டத்தட்ட அங்கே நம்ம அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி கூட கிட்டக்க போகாமல் தொடாமல் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு, யாருக்காவது இருமல் தும்மல் வந்தால் தள்ளி போய்கிட்டு, உடனுக்குடனே ஆவி பிடிச்சிக்கிட்டு, சத்தான உணவுகளை சாப்பிடுங்க, வெளியே மேக்சிமம் போகாதீங்க, பாத்ரூம்லாம் போனால் ரெண்டு மூணு தடவைக்கு மேலே டெட்டால் போட்டு அதை கழுவுங்க, வீட்டுக்குள்ள ஒரு செருப்பு வெளியே ஒரு செப்பல் போடுங்கிற மாதிரியான அப்படியே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குளிங்க, மூணு தடவை கை கழுவுங்கிற மாதிரியான ஒரு சூழல் எல்லாம் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம். காரணம் என்னன்னா, நோய்க்கு வந்து உறவு தெரியாது, அண்ணன் தம்பியெல்லாம் தெரியாது, வந்தால் வந்ததுதாங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம எல்லாருமே பயந்துக்கிட்டு இருந்தோம். இப்படியான ஒரு பேரிடர் சூழல்ல ஒரு அவதூறு பரப்புனாங்க. அது அவதூறு தாங்கிறது இன்னைக்கு கோர்ட், டெல்லி ஹைகோர்ட் வந்து உறுதி செஞ்சிருக்கு. என்ன அவதூறு? முஸ்லீம்கள்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்து கொரோனாவை பரப்பியிருக்காங்களாம். பரப்புனாங்களா? அப்படி சொன்னாங்களா இல்லையா? அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபது, மிகச்சரியாக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ நீங்கள் காலேஜ் படிச்சீங்களா, வேலைக்கு போய்கிட்டு இருந்தீங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்திருந்தா, ஏதோ ஒன்று. கொரோனா காலகட்டத்தை நினச்சி பாருங்க, என்ன மாதிரியான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு இயல்பு நிலைக்கு ஒரு சற்று தள்ளி ஒரு வித்தியாசமான வாழ் சூழல்ல நம்ம இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக டெல்லியில் ப்ரெஸ் மீட் நடக்கும். இங்கே நம்ம அவர் விஜயபாஸ்கர் அப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் தான் கொடுப்பாரு, பீலா ராஜேஷ் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களே கூட ஒரு தடவை ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. இந்த தப்லிக் ஜமாத்துன்னு ஒருத்தவங்க மாநாடு போட்டு போனாங்க, அவங்களாம் அப்படி அவ்வளோ பேர் வெளிநாட்டுலேருந்து தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அந்த muslims. அதுக்கப்புறம் தாங்க கொரோனா இன்னைக்கே அதிகரிச்சிருச்சு, கொரோனாவை பரப்புனதே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள்லாம் திட்டமிட்டு பரப்புனாங்க. வலதுசாரி ஊடகங்கள், அந்த ஹிந்தி பேசுகிற ஊடகங்கள்லாம் கண்ணா முன்னான்னு ஒரு பேர் கூட வச்சாங்க, கொரோனா ஜிஹாத். முஸ்லீம்கள் இதை வந்து ஒரு ஜிஹாத்தா நினைக்கிறாங்களாம், ஒரு புனித போரா நினைக்கிறாங்களாம். எது? ஒரு நாட்டில் வந்து நோயை பரப்புறது இஸ்லாத்துல இருக்கா? இஸ்லாம் அப்படின்னு சொல்லி தருதா? போய் நோயை பரப்பி இந்தியாவை அழியுங்கள், பிற மதத்தினரிடம் நோயை பரப்புங்கள். அந்த நோய் என்ன இந்து முஸ்லீம்னு தெரியுமா? அப்படியே அவங்க பரப்புறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு அது பரவாதா? முஸ்லீம்களுக்கு அது பரவாதா? இதை தொற்றாச்சே. ஒருத்தன் பரப்புறனா அவனுக்கு இருக்குன்னா அவன் பழகுற சகோதரி, அண்ணன், தங்கச்சி எல்லாருக்கும் தானே பரவும். இதை எப்படி கரெக்டா ஒரு முஸ்லீம் இந்துவா பார்த்து பரப்பிட முடியும்? அப்ப எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு வெறுப்பு அரசியல் அதுல இருந்தது பாத்தீங்களா? அது எந்த அளவுக்கு இதாச்சுன்னா, இந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே அரசு தரப்பிலிருந்து அந்த அந்த மாநாட்டிற்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துற அளவுக்கு போனாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? அந்த ஜப்லிக் ஜமாத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தல தமிழ்நாடை பொறுத்தவரையும். ஏன்னா இங்க ஒரு மாதிரி உடனே ஒரு அரசியல் வரும்ல, ஏங்க முஸ்லீம்கள்னு ஒரு மதத்தை சொல்றீங்கன்னு. தமிழ்நாட்டில் கூட அந்த கூடியவர்கள், கூட்டம் கூடியவர்கள்ங்கிற மாதிரி அந்த வார்த்தையை வேறு விதமா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய அளவில் ரொம்ப அப்பட்டமா கொரோனா ஜிஹாத் அப்படிங்கிற மாதிரி இந்த அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே வட இந்திய ஊடகங்கள், நேஷன்ஸ் வாண்ட்ஸ் நோ அப்படிங்குவாங்களே, இந்த நேஷன்ஸ் என்ன வான்ட்னா கொரோனா ஜிகாத்து தான் muslims பரப்பி விட்டாங்கன்னு உட்காந்து இஷ்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மத பிரிவினரை பற்றி அடிச்சு விடுறது, அள்ளி விடுறது. கடைசியில் பார்த்தா அன்னைக்கு கோர்ட்டு தீர்ப்பு தெளிவாக சொல்லுது, ஊரடங்கு கட்டுப்பாட்டு விதிகள் விதிக்கப்படுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பே அந்த மீட்டிங் நடந்துருச்சு. இப்போ இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி ஊரடங்கு சட்ட விதிகளை மீறி அவங்க கூட்டம் கூடினதாதான் அவங்க மீது வழக்கெல்லாம் போடப்பட்டது. நீங்க எப்படி இங்க லாக்டவுன் இருக்கும்போது கூட்டம் கூடி இப்போ கொரோனாவை பரப்பலான்னு. ஆனா இங்க லாக்டவுன் விதிகள், சட்ட விதிகள், கதவடைப்பெல்லாம் பண்ணுவதற்கு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மார்ச் பதிமூணு பதினஞ்சுலேயே முடிஞ்சிருது. இவங்க அதுக்கப்புறம் தான் போடுறாங்க லாக்டவுன். அந்த ஊரடங்கு சட்ட விதிகள்லாம் அதுக்கப்புறம் தான் அமுலாகுது. அப்போ ஒரு சட்டம் வருவதற்கு முன்பு கூடியவர்கள் எப்படி அந்த சட்டத்தை மீறியவர்கள் ஆவார்கள்? ஒரு சட்டம் இனிமே தான் வரப்போகுதுன்னா இன்னைக்கு எப்படி அந்த சட்டம் என் மீது பாயும்? ஆனா இந்த விஷயத்துல முஸ்லிம்கள் தான் பரப்புனாங்க, ஜப்லிக் ஜமாத்துல வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் தான் பரப்புனாங்கன்னு பதினாறு பதினேழு எஃப்ஐஆர் கேஸ் வழக்குகள் போட்டாச்சு. இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு, கலந்து கொண்டவர்கள் யாருக்கும் கொரோனா தொற்று இருந்ததுக்கான ஆதாரம் முகாந்திரம் எதுவுமே இல்லை, இன்னைக்கு நிரூபிக்கல மெடிக்கலே. அப்ப கொரோனா தொற்றே இல்லாதவர்கள் ஊரடங்கு சட்ட விதிகளுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூடியது எந்த அடிப்படையில் குற்றமாகும்? கொரோனாவும் அவங்களுக்கு கிடையாது, அப்படியே இருந்தாலும் லாக்டவுனுக்கு முன்னாடி கூட்டம் கூடுவதற்கு தடையும் கிடையாது. எந்த அடிப்படையில் இப்போ அவர்கள் மீது வந்து நீங்க வழக்கு போட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு செவிலில் அரைந்த பொட்டில் அடிச்ச மாதிரி, செவிலில் அரைஞ்ச மாதிரி கேட்டிருக்கு. என்னடா கேஸ் போட்டிருக்கீங்க இவ்வளவு வன்மமா முஸ்லீம் மதத்தின் மீது, அந்த மக்களின் மீது? சராசரி மக்கள்கிட்ட வெளிநாட்டுல இருந்து muslims இந்த தாடி வச்சுட்டு வந்தாங்க, அங்கே தாய்லாந்து அவங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம இந்தியாவில் பரப்பிட்டு போயிட்டாங்க. அந்த அடுத்த நாள்ல இருந்து கொரோனா அதிகரிச்சிருச்சுப்பா. அவங்க வந்தாங்கல்ல, வந்த கூட்டம் கண்ணாமண்ணான்னு இருந்தாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கல்ல, பரப்பி விட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்ட்டாங்க. இது தமிழ்நாட்டில் கூட சில பேர், அதாவது அவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஓ வெறுப்பு அரசியல் பேசுறவர்களோ கிடையாது, ஒரு அச்சத்தை உண்டு பண்ணிடுச்சு. ஐயோ, ஏன்னா உயிர் சார்ந்த விஷயம்ல, நம்ம உயிரை பறிக்கிற கொரோனா அதை தேவையில்லாம பரப்பி விட்டாங்களோ, இவங்களை யார் மீட்டிங் போட சொன்னா, இந்த நேரத்துல மீட்டிங் வேணுமா, இந்த muslims தேவையில்லாத வேலை பண்றாங்க, இப்படி ஒரு பொது புத்திய கருத்துருவாக்கத்தை உருவாக்குனாங்க. இங்க கூட பீலா ராஜேஷ் போன்றவர்கள்லாம் செய்தியாளர் சந்திப்புல ஜப்லிக் ஜமாத்துன்னு சொல்லினாலும் அன்று அந்த டெல்லியில் கூடிய கூட்டம், டெல்லியில் கூடிய மாநாட்டில் பங்கேற்றவர்கள் அதுக்கப்புறம் கொரோனாங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கத்தையும் பண்ணாங்க. இப்ப ரெண்டும் பொய்ன்னு ஆயிடுச்சு. கலந்து கொண்டவர்களும் கொரோனா கொரோனாவும் இல்லை, கலந்து கொண்ட அன்னைக்கு ஊரடங்கு சட்டமும் இல்லை. ஆனா நான் கேட்கிறேன், இன்னைக்கு அவங்க குற்றமற்றவர்கள், எந்த தப்பும் செய்யலைன்னு வந்தாச்சு. தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டப்படியும் கிடையாது, எபிடமிக் டிசீஸ் ஆக்ட் படியும் கிடையாது, எந்த செக்ஷன் ஒன் டூ டி எந்த எதுலையுமே அவங்க மீது நீங்க முகாந்திரம் கிடையாது. ஆனா இந்த அஞ்சு வருஷம் அவங்க வாழ்க்கை என்னாச்சு? கொரோனா காலத்துலேருந்து இப்போ வரையும் மன உளைச்சல், சட்டத்தின்படி அவங்க குற்றம் சாட்டப்பட்டதுனால அதை நிரூபிக்கிறதுக்கான போராட்டம், பொருளாதார இழப்பு, இந்த அஞ்சு வருஷ வாழ்க்கையை யார் திருப்பி தருவா?
அவர்கள் muslims என்ற ஒரே காரணத்தினால் அவர்கள் வெறுப்பு அரசியல் புகுத்தப்பட்டு அவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அஞ்சு வருஷம் அவங்க குற்றவாளியாக இருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கிறாங்க. அவங்க குற்றவாளின்னு சொன்ன அந்த செய்தி, அந்த உண்மைக்கு மாறான பொய் செய்தி வேகமாக ஊர் போய் சேர்ந்துருச்சு. இப்போ அவங்க நான் குற்றவாளி இல்லை, நான் நிரபராதின்னு நீதிமன்றமே சொல்லிருச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. யாரும் கேட்க நேரம் இல்லை. அவன் அடுத்த வேலைக்கு போயிட்டான். இப்போ கொரோனா வந்ததே மறந்துட்டான். உண்மை ஊர் போய் சேருவதற்கு முன்பு பொய் செருப்பல் போட்டுட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துருமா ரெண்டு ரவுண்டு. இப்போ muslims பரப்புனாங்கிற செய்தி பரவிருச்சு. முஸ்லீம்கள் மீது திட்டமிட்டு பொய் செய்தியை பரப்பியிருக்கிறாங்க, முஸ்லீம் இப்படி செய்யவே இல்லை அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறோமே, இது எந்த அளவுக்கு பரவும்? ஏன்னா இப்போ அவனுக்கு அது நேரடி தொடர்பு இல்லை கொரோனாங்கிறது. கொரோனா வந்து அச்சத்தில் இருந்தபோது முஸ்லீம்கள் பரப்புனாங்கிற செய்தி போயிருச்சு. இப்போ கொரோனாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அவங்க பண்ணலையாப்பான்னு வச்சுக்கோங்களேன், டீ குடிச்சிட்டு ஓ முஸ்லீம் மூலமாக வரலையா அப்படின்னா வச்சுட்டு போயிட்டே இருப்பான். இது எவ்வளோ பெரிய அநீதி பாருங்க அந்த மக்களுக்கு. இது அந்த முஸ்லீமாக இருக்கிற ஒருவனுக்கு தான் அந்த வழி தெரியும். முஸ்லீமாக இருக்கிறதுனால பொது வழியில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அவமரியாதை. திரை ஒரு ப திரைப்படம் பார்த்தா திரைப்படத்தில் அவன் வந்து தீவிரவாதியாக இருக்கிறான். ஒரு மாநாடு கூட்டினா நோய் பரப்பிட்டு போறீங்களாடாங்கிற அவச்சொல். ஏதாவது ஒரு குற்றச்செயல்னா ஒரு தாடியும் தொப்பியும் வச்சு ஒரு முஸ்மாயில் முகமதுன்னு பேர் இருந்தா செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எழுதுகின்ற ஊடகங்கள். அப்ப அவன் பாருங்களேன், பிறப்பிலிருந்து அவன் சாகிற வரையும் ஒரு முஸ்லீம்ங்கிற கான்செப்டை அவன் வந்து முஸ்லீம் தான், ஆனா நான் நல்லவன், முஸ்லீம் தான், நான் ஒரு தேசபக்தால, இப்படின்னு ஒரு போட்டு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் நிர்பந்தத்துக்குள் இந்த ஊடகம், இந்த அரசியல் சூழல், இந்த சமூக கட்டமைப்பு அவனை தள்ளிக்கிட்டு இருக்கு. அது பேரிடர் காலத்திலேயே அவங்கள துரத்துச்சுங்கிறது தான் கொடுமை. தமிழ்நாட்டில் தமிழ் ஊடகங்கள் முற்போக்காக இருந்தாங்க, இந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் வட இந்திய ஊடகங்கள் அந்த வன்மத்தை கக்கிக்கிட்டே இருந்தாங்க, அர்ணாப் கோசாமி போன்றவர்கள்லாம். ஸோ இப்போ நான் இது என்ன இந்த இடத்துல அந்த காணொலி மூலமாக சொல்ல வரேன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ மொழியையோ நீங்கள் பாட்டுக்க இவங்க இப்படித்தான், இவர்கள் தப்பானவர்கள்னு நீங்கள் ஒரு முன்முடிவெடுத்து பரப்புறீங்களே, அள்ளி வீசிட்டு போறீங்களே வன்மம், அந்த அந்த பழியை அந்த கரையை உங்களால் தீர்க்கவே முடியாது. அந்த அந்த சமூகத்தின் மீது, அந்த சமூகத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் மீது நம்ம வைக்கின்ற வன்மம். நான் muslims எல்லாரும் சேர்ந்து முஸ்லீம், நான் முஸ்லீம் எல்லாருமே ஆன்டி முஸ்லீம் கிடையாது. ஆனால் அவர்களை எல்லாம் முஸ்லீமுக்கு எதிராக கட்டமைக்கின்ற இந்து இந்துத்துவ அரசியல், வெறுப்பு அரசியல், இதிலிருந்து சிக்கிக்கொள்ளாமல் நாம் அனைவரும் இருக்கணும். இது குறிப்பாக முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு, நம்மை போன்ற முஸ்லீம் அல்லாதவர்களுக்காண்டி தான் நான் சொல்றேன். இந்த உணர்வுடனும் மனிதாபிமானத்துடனும் சக மனிதனை நேசிக்கக்கூடிய தன்மையுடன் நாம் இருக்கணும். அந்த மனிதத்தன்மை இழந்துட்டோம்னா இந்த மாதிரி வெறுப்பு அரசியலுக்கு நாமே பலியாயிருவோம் அப்படிங்கிற எச்சரிக்கையை விடுக்கத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் நம்மை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.